அன்புள்ள வர்த்தகர்கள் மற்றும் முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். உன்னுடன் System.GURU.Markets நிறுவனத்தை பற்றிய சுருக்கமான தகவலுடன் தொடங்குகிறோம். இன்னும் சிறிது நேரம் ஒவ்வொரு அளவுருவையும் இன்னும் கொஞ்சம் விரிவாக கருதுவோம். தேவைப்பட்டால் நீங்கள் வீடியோவை இடைநிறுத்தலாம். நிறுவனத்தின் அனைத்து குறிகாட்டிகளையும் மிகவும் கவனமாக படிக்க உங்களை அழைக்கிறோம். இப்போது நிறுவனத்தின் தற்போதைய அடிப்படை குறிகாட்டிகளை ஒப்பிடுவோம். Pfizer Inc டிக்கர் P F E. இந்த மதிப்பாய்வு மார்ச் இருபத்திரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து நிலவரப்படி நடப்பு தரவை அடிப்படையாகக் கொண்டது. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் Pfizer Inc துணைப்பிரிவைச் சேர்ந்தது. ஃபார்மா ஹோல்டிங் ஒப்பீட்டில் நூற்று பதினொன்று நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. இந்த வீடியோவின் முடிவில் ஆர்டர்களின் அட்டவணையை பார்ப்போம். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு பத்து இல் எட்டு புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி ஒன்று புள்ளி இரண்டு புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தைக்குள் மொத்தத்தில் அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி முடிவு ஒன்று புள்ளி ஒன்பது புள்ளிகள். நிறுவனத்தின் ஸ்கோரான எட்டு புள்ளிகளுக்கு எதிராக Pfizer Inc நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கத்தை ஒப்பிடுதல் Pfizer Inc மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள். பன்னிரண்டு மாதங்களுக்கும் மேலாக நிறுவனத்தின் பங்குகளை பார்ப்போம். Pfizer Inc minus நான்கு புள்ளி எட்டு சதவீத மாற்றத்தை காட்டியது. ஏழு புள்ளி நான்கு சதவீத துணைப்பிரிவுக்கான விலை இயக்கவியலுக்கு எதிராக. இது எதையும் தெளிவாக குறிப்பிடவில்லை, ஆனால் இந்த உண்மையை மனதில் கொள்ள வேண்டியது அவசியம். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Pfizer Inc நூற்று நாற்பத்தொன்பது புள்ளி ஒன்று ஒன்று பில்லியன் டாலர் மதிப்புடையது மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் மூன்றாயிரத்து நூற்று எழுபத்தெட்டு பில்லியன் டாலர் ஆகும். Pfizer Inc நான்கு புள்ளி ஆறு ஒன்பது இரண்டு சதவீத பங்கை கொண்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவில் உள்ள சிறிய நிறுவனங்களில் ஒன்றாகும். நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் எண்பத்தேழு புள்ளி ஒன்பது நான்கு பில்லியன் டாலர் ஆகும் மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் நானூற்று தொன்னூற்றி இரண்டு பில்லியன் டாலர் ஆகும். Pfizer Inc பதினேழு புள்ளி எட்டு ஐந்து எட்டு சதவீத பங்கை கொண்டுள்ளது. சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் ஆக்கிரமிக்கப்பட்ட பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு Pfizer Inc சந்தை மூலதனத்தை மதிப்பிடும்போது துணைப்பிரிவில் நான்கு புள்ளி ஆறு ஒன்பது இரண்டு சதவீதம், புத்தக மதிப்பு பதினேழு புள்ளி எட்டு ஐந்து எட்டு சதவீதம்.
இது சந்தை மூலதன பங்கில் இருநூற்று எண்பத்தொன்று சதவீதம் அதிகமாகும். சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் புத்தக மதிப்பு நல்லது ஒன்று புள்ளி. ஆய்வின் கீழ் உள்ள அமைப்பின் நிதிப் பொறுப்புகள் அறுபத்தாறு புள்ளி எட்டு ஆறு ஐந்து பில்லியன் டாலர் ஆகும். புத்தக மூலதனத்திற்கான கடன் நிறுவனத்தின் மூலதனத்தில் எழுபத்தாறு சதவீதத்தை குறிக்கிறது. நிறுவனத்தின் கடன் கடமைகளின் மட்டத்தில் முடிவு தாங்கக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். நிறுவனத்தின் சந்தை விலையில் அதன் லாபத்திற்கான இருப்பு பதினெட்டு புள்ளி ஆறு ஆகும். நாற்பத்திரண்டு புள்ளி ஒன்பது என்ற துணைப்பிரிவில் சராசரியாக இது துணைப்பிரிவை விட ஐம்பத்தேழு சதவீதம் குறைவாகும். துணைப்பிரிவின் நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை மதிப்பை லாப குறிகாட்டியாக மதிப்பீடு செய்தல் மிகவும் நல்லது இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் எட்டாயிரத்து இருபத்தி மூன்று மில்லியன் டாலர். வரவிருக்கும் பன்னிரண்டு மாதங்களில் எதிர்கால வருவாய் பன்னிரண்டாயிரத்து முன்னூற்று பதினோரு டாலர் மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது இப்போது இருப்பதை விட ஐம்பத்தி மூன்று புள்ளி நான்கு சதவீதம் அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் மதிப்பிடப்பட்ட எதிர்கால லாபத்தின் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் மார்ச் இரண்டு. துணைப்பிரிவில் சராசரி ஐந்து ஆகும். இது துணைப்பிரிவை விட ஐம்பத்தி நான்கு சதவீதம் குறைவு. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் சந்தை விலையை அதன் வருவாய் காட்டிக்கு மதிப்பீடு செய்தல் நல்லது ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருவாய் அறுபத்தி மூன்றாயிரத்து அறுநூற்று ஐம்பது மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் தொன்னூற்றேழாயிரத்து அறுநூற்று எழுபது டாலர் மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது இப்போது இருப்பதை விட ஐம்பத்தி மூன்று சதவீதம் அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால வருவாய் குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. விற்பனை வரம்பு பன்னிரண்டு புள்ளி ஆறு சதவீதம். துணைப்பிரிவில் சராசரியாக பதினொன்று புள்ளி ஆறு சதவீதம். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் ஒன்று சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விளிம்பு நிலை மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு ஒன்பது புள்ளி பூஜ்ஜியம் எட்டு நான்கு சதவீதமாகும். இது சந்தை மூலதனத்தின் பங்கை விட தொன்னூற்று நான்கு சதவீதம் அதிகம். மேலும் இது நிறுவனத்தின் பங்கு விலைக்கு இடையே உள்ள முரண்பாட்டை பிரதிபலிக்கிறது. Pfizer Inc மாறாக குறைத்து மதிப்பிடுவதை நோக்கி. நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு ஆயிரத்து எண்ணூற்று நாற்பது ஆயிரம் டாலர்களுக்கு சமம். துணைப்பிரிவில் மூன்றாயிரத்து ஐநூற்று அறுபத்தி மூன்று ஆயிரம் டாலர்கள் உள்ளன.
துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் நாற்பத்தெட்டு புள்ளி நான்கு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் சந்தை மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாபத்தின் அளவு தொன்னூற்றொன்பது ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவுக்கான சராசரி எண்பத்தி மூன்று புள்ளி ஒன்று ஆயிரம் டாலர்கள். மற்றும் துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் பத்தொன்பது சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் தனிப்பட்ட பணியாளருக்கு லாப மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு நிறுவன ஊழியருக்கு வருவாயின் பங்கு எழுநூற்று எண்பத்தாறு டாலர் ஆயிரம். துணைப்பிரிவு மூலம் எழுநூற்று பதினைந்து ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் பத்து சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு நிறுவன ஊழியரின் விற்பனை அளவை மதிப்பீடு செய்தல் நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விற்பனைக்கான பங்குகள் ஒன்று புள்ளி ஏழு சதவிகிதம், துணைப்பிரிவு சராசரி ஒன்று புள்ளி ஐந்து சதவிகிதம். இது ஒரு குறுகிய அழுத்தத்தின் மதிப்பீடு. காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு ஐம்பத்திரண்டு சதவீத அளவை காட்டுகிறது Pfizer Inc. அதே சமயம் துணைப்பிரிவுக்கு ஆர்எஸ்ஐ நிலை பதினான்கு ஐம்பத்திரண்டு சதவீதம். தொழில்நுட்ப ரீதியாக துணைப்பிரிவில் உள்ள பங்குகள் தோராயமாக பங்குகளைப் போலவே மதிப்பிடப்படுகின்றன. Pfizer Inc. நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை தோராயமாக இருபத்தாறு டாலர் இருபத்தேழு சென்ட். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக முப்பது டாலர் முப்பத்தெட்டு சென்ட் ஆகும். தற்போதைய விலைக்கும் ஒருமித்த கணிப்புக்கும் இடையே உள்ள வித்தியாசம் தோராயமாக பதினாறு சதவீதம் ஆகும். ஆர்டர் டேபிளுக்குச் செல்லலாம். இது அனைவருக்கும் கிடைக்கும். அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் இந்த பருவத்தில் பொதுவில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் இலவசம் பின் செய்யப்பட்ட கருத்தில் இணைப்பு. நிறுவனத்தின் பகுப்பாய்வு அடிப்படையில் Pfizer Inc. உதவி அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்படுகிறது. இருபத்தாறு டாலர் இருபத்தெட்டு சென்ட் விலையில் வாங்கும் வர்த்தகத்தை திறக்கவும். நிறுவனம் மிகவும் உயர்ந்த மதிப்பீட்டைக் கொண்டிருப்பதால் இந்த ஒப்பந்தம் திறக்கப்பட்டது.
நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு மாதிரியை அடிப்படையாக கொண்டது. அகிமின் குறியீடு. லாபம் இருபத்தேழு புள்ளி ஒன்பது இரண்டு ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு இருபத்தி நான்கு புள்ளி ஆறு நான்கு ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது ஸ்டாக் நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படவில்லை என்றால் ஏப்ரல் இருபத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று அமர்வின் முடிவில் பரிவர்த்தனை சுயாதீனமாக சரி செய்யப்பட்டது. அல்லது குறிப்பிட்ட தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில். டிக்கர் ஐஎன்எஸ்எம் இருப்பு விற்பனை ஆர்டராக இருக்கும். இந்த சேனலில் பேலன்சிங் ஆர்டர் குறித்து வீடியோ இருக்கும் அல்லது ஏற்கனவே வெளியிடப்பட்டிருக்கும். ஏதேனும் ஆர்டர்கள் மூடப்பட்டால் அடிப்படை அல்லது சமநிலை. மற்றொரு ஆர்டர் தற்போதைய விலையில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் அமைப்பை பயன்படுத்தியதற்கும் பார்வையாளர்களுக்கு மிக்க நன்றி. GURU.Markets. நீங்கள் அனைவரும் உண்மையிலேயே சிறந்த பார்வையாளர்கள்.